நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாகவே இந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் அப்படிங்கிறது இந்தியாவோட மையப்பகுதியிலிருந்து இந்தியாவோட தென்கோடியில் இருக்கிற கன்னியாகுமரி வரைக்கும் பயணிக்குது. இந்த பல ஆயிரம் கிலோமீட்டர் மலைத்தொடர்களுக்கு இடையில ஒரு சில கணவாய்களும் இருக்குது. நிறையா மலைத்தொடர்கள் இது ஒட்டி நீட்டமாக மேற்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் வடக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் பயணிக்குது. அப்படி பயணிக்கிற இந்த மலைத்தொடர் வந்து பாலக்காடு மாவட்டத்தில் பயணித்து இந்த பாலக்காடு கணவாய், அதாவது ஒரு கேப்பு, இந்த மலைத்தொடருக்கு இடையில 32 கிலோமீட்டர் கேப் இருக்குது. அந்த 32 கிலோமீட்டர் தான் வந்து நிலப்பரப்பில் இந்தியாவையும் கேரளாவையும் இணைக்கிற ஒரு சாலை தொடர்களாகட்டும் அல்லது ஒரு இரும்பு பாதை, ரயில்வே பாதை தொடர்புகளாகட்டும் இணைக்குது. மலம்புழா டேம் பகுதியில் முடிகிற இந்த மலைத்தொடர் 32 கிலோமீட்டருக்கு அப்புறம் நெல்லியம்பதி பகுதி, அந்த திரிசூரோட பின்னாடி பகுதி, அந்த அதிரம்பள்ளி ஃபால்ஸ் வழியாக போய் மறுபடியும் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இந்த வால்பாறை, இந்த ஒட்டன் சத்திரம், கொடைக்கானல் அப்படியெல்லாம் போய் தேனி இப்படியெல்லாம் போய் கன்னியாகுமரி வரைக்கும் பயணிக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ஒரு கர்நாடகாவை சேர்ந்த ஒரு வண்டி வந்து பஞ்சராகி நிற்கிது. முக்கியமான ஒரு இடத்துல நிற்கிது. இப்படியான இந்த பாலக்காடு கேப்லேருந்து வடபக்கமாக நகர்ற இந்த மலைத்தொடர் வந்து வாளையாறு தாண்டி கோவை குற்றாலம், அந்த ஈசா பகுதி, ஆனைக்கட்டி, மாங்கரை இப்படியே பயணித்து நீலகிரி வரைக்கும் வருது. நீலகிரிக்கு அந்த பக்கம் நெங்குமரடா வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் வந்து அது கர்நாடகா நோக்கி பயணிக்குது. அதுக்கு கிழக்கு பக்கமாகவே வந்து கிழக்கு தொடர்ச்சி மலைகள் ஆரம்பிக்குது. அதாவது சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திலிருந்து கிழக்கு பக்கமாக வந்து சில மலைத்தொடர்கள் அப்படியே நீண்டு போகுது. அப்படியான கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற anthiyur வனப்பகுதியில் இருக்கிற தாமரைக்கரை அப்படிங்கிற ஊருக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். என்னடா இவன் இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு இவ்வளோ நேரம் பேசுகிறான் அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த கொங்கு பெல்ட் பகுதியில், கொங்கு மண்டலத்தில் இருக்கிற மக்களுக்கு தெரியும், இதுவே வெளியே இருக்கிறவங்க, எக்ஸாம்பிள் இந்த வீரப்பன் பற்றின தகவல் பார்த்துட்டு இருக்கிறவங்க, மேற்கு தொடர்ச்சி மலைகளை பற்றின தகவல் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தகவல்கள் தெரியாது. இது எல்லாமே இயற்கை தான். எல்லா பக்கமும் வந்து மலைத்தொடர்கள் இல்லாத ஏரியாவே கிடையாது. எல்லா பக்கமும் மலைத்தொடர்கள், விலங்குகள் எல்லாமே இருக்குது. சரி, ஓகே, நான் இப்போது ஈரோடு மாவட்டம் anthiyur பகுதியில் இருக்கிற தாமரக்கரை அப்படிங்கிற ஊருக்கு தான் போயிட்டுருக்கேன். இது வந்து அந்தியூர்லேருந்து தாமரைக்கரை வழியாக பருகூர் போய், பருகூர்லேருந்து கொள்ளேகால் போய் கர்நாடகா போகிற ஒரு பாதை. சாம்ராஜ் நகரம், இந்த மலை மாதேஸ்வரன் கோவில், தேவர் மலை, இந்த மாதிரி நிறையா புகழ்பெற்ற இடங்கள்லாம் இங்கே இருக்குது. முக்கியமாக நீங்கள் shiva media, சிவா அண்ணாவோட சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீரப்பனோட தரவுகளை நீங்கள் வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஒரு மலைப்பாதை வந்து உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் ஒன்றும் காட்டாத அதிசயத்தையெல்லாம் இங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிடல. இந்த பாதை வழியாக நிறைய பேர் பல லட்சம் வீடியோக்கள் போட்டிருக்காங்க. நம்ம இப்போது அந்த வரட்டுப்பள்ளம் செக் போஸ்ட்லாம் தாண்டி மேலே ஏறிட்டுருக்கோம். இந்த வீரப்பன் உலாவிய இந்த காடுகள் 6000 சதுர கிலோமீட்டர் அப்படிங்கிறாங்க. அது எந்த மாதிரி அப்படின்னா, இது வந்து ஒரு 100ல் ஒரு 0.000001% கூட கிடையாது இந்த பகுதி. இதுவே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து உள்ளே போயிட்டால் எது வடக்கு, எது தெற்கு, எது மேற்கு ஒன்றுமே தெரியாது. எவ்வளோ அடர்த்தியான காடுகள் பாருங்களேன். இந்த ஒரு காடுகள் வளர்ச்சிக்கு முக்கியமான காரணமே வந்து நம்மளோட வனத்துறை தான். ஒரு காலத்தில் சோசியலாக இருந்த இந்த வனத்தை ரிசர்வ் ஆக்கி அதை பாதுகாத்து, வன உயிர்களை பாதுகாத்து இது மீட்டெடுத்ததில் வந்து முக்கியமான பங்கு நம்ம வனத்துறை தான் சாரும். அந்தியூரில் உலக புகழ்பெற்ற குருநாத சுவாமி கோயில் திருவிழா நடக்கும். இங்கே வந்து மாட்டு சந்தை ரொம்பவே பிரபலம். அந்த காலத்தில் இந்த வன வழியாக தான் வந்து கர்நாடகாலேருந்து மாட்டை ஓட்டிகிட்டு வருவாங்க. ரெண்டாவது, அந்த காலத்தில் இங்கே மாட்டுப்பட்டி போடுறதுக்கும் அனுமதி இருந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ எல்லாத்தையுமே ரிஸ்ட்ரிக்டடு ஃபாரஸ்ட் ஆக்கிட்டாங்க. உள்ளே காலே வைக்கக்கூடாது. அது வந்து நன்மையும் கூட. இந்த மலைகளில் லிங்காயத்தார்கள், சோழகர்கள், இருளர்கள்னு நிறைய பழங்குடி மக்கள் வசிச்சிட்ருக்காங்க இன்னுமே. இது வந்து தமிழ்நாடு கர்நாடகா எல்லை பார்டர் அப்படிங்கிறதால இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கலாச்சாரமும் சார்ந்ததாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு இருளர்கள் எல்லாம் தமிழ்நாட்டை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. லிங்காயத்தார்கள்லாம் வந்து கர்நாடகா மாநிலத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. சரி, ஓகே, நம்ம இப்போது நடைமுறை வீடியோவுக்கு வருவோம். நான் இப்போது தாமரைக்கரை பகுதியிலிருந்து லெஃப்ட் திரும்பி மணியாச்சி பள்ளம் வழியாக கொஞ்சம் தூரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து திரும்பினோம்.
ரொம்பவே அழகான ஒரு ஊர், ரொம்ப குறைந்த மக்கள் தொகை. இங்கிருந்து நம்ம லெஃப்டில் திரும்பி மணியாச்சி பள்ளம் வரோம் இல்லையா, இதே மாதிரி ரைட்டில் திரும்பி போனால் ஈரட்டி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கும். நீங்கள் வீரப்பனை பற்றின தரவுகளை பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தால் ஈரட்டி அப்படிங்கிறது அந்த பேபி வீரப்பனோட தொடர்புடைய அந்த கந்தவேலுவோட ஊர். இங்கே நிறையா நீர் ஓடைகள், அருவிகள்லாம் ஓடுது. இந்த நீர்நிலைகள்லாம் எதையே நோக்கி ஓடுது அப்படின்னா, நான் நினச்சேன் மேட்டூர் டேமு தான் பக்கத்தில் இருக்குது, மேட்டூர் டேமை தான் நோக்கி ஓடுன்னு நினச்சேன். ஆனால் இல்லை, இது வந்து பாலாறை நோக்கி ஓடுது. எவ்வளோ அழகான ரம்மியமான ஒரு இடம். சரி, நாங்கள் இப்போது மணியாச்சி பள்ளம் நோக்கி போயிட்டுருக்கோம். நான் மணியாச்சி பள்ளமே போக போகிறதில்ல, ஏன்னா லைட்டும் போயிடுச்சு. எவ்வளோ அடர்த்தியான காடுகள் அப்படிங்கிறத பாருங்கள். இங்கே தார் ரோடு வந்து சமீப காலத்தில் தான் போட்டிருக்கு. ஒரு 10-15 வருஷம் முன்னாடியெல்லாம் வந்து இங்கே மண் ரோடு தான். யானைகள் எப்போ வேணாலும் ரோட்டுக்கு வரலாம், புலிகளும் இருக்குது. இந்த ரோட்லேயே நேராக பயணித்தா குன்றி வந்துடும். ஏதாவது சத்தியமங்கலத்திலிருந்து திம்பம் போகிற வழியும், anthiyur லேருந்து பர்கூர் போகிற வழியும், அதே மாதிரி மலை மாதேஸ்வரன் கோவில் கர்நாடகா பகுதியும் கிட்டத்தட்ட பேரலாக தான் இருக்கும். ஒரே மாதிரி வடக்கு நோக்கி போகிற ஒரு மலை ரோடாக இருக்கும். திம்பமும் அந்த மலை மாதேஸ்வரன் கோவிலும் கிட்டத்தட்ட சேமாக இருக்கும். அந்த ஹேர்பன் பெண்டு இதெல்லாமே. ஒரு காணொலியில் ஒரு பேட்டியில் விஜயகுமார் ஐபிஎஸ் சாரே சொல்லியிருப்பார், கிட்டத்தட்ட இது ரெண்டுமே வந்து சேம் டிட்லோவாக தான் இருக்கும், ஒரே மாதிரி மலையேற்ற பாதைகளாக இருக்கும்னு சொல்லியிருப்பார். சொல்ல மறந்துட்டேன், வர்ற வழியில் anthiyur அப்படிங்கிறது anburaj அண்ணாவோட புதுப்பாளையம் ஊர், அப்புறமா வந்து சலம்பூர் அம்மன் கோவில், இந்த செக் போஸ்ட்லேருந்து ரைட் சைடு, இந்த மாதிரி நிறையா நீங்கள் வீரப்பன் தரவுகள் பற்றின அந்த தகவல்லாம் இருக்கிற ஒரு இடம் இது. ரெண்டாவது hussain சார் உங்களுக்கு தெரியும். hussain சார் அந்த 1 கிலோமீட்டருக்கு வந்து அந்த துப்பாக்கி பயிற்சி கொடுத்த இடம் வந்து அந்த வரட்டுப்பள்ளம் டேமு, அந்த ரோடு, அது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கும். நீங்கள் உள்ளே போனோடனேயே வந்து அந்த என்ட்ரன்ஸ் வரும். என்ட்ரன்ஸில் தான் இங்கே கேம்ப் இருக்கும். அந்த கேம்ப்லேருந்து 0 பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அது வரைக்கும் அந்த யானைகள்லாம் வந்து தண்ணி குடிக்கிற இடம். அது வரைக்குமே அந்த ரோடு இருக்கும். 1.5 கிலோமீட்டர் இருக்கும் அது.
இப்போ எல்லாமே வந்து என்ட்ரி வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், யானை சாணமெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இங்கே சீதோஷ்ண நிலை வந்து நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நீங்கள் ஊட்டி அந்த ஹாசனூர் கம்பேர் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். தாமரைக்கரை தான் வந்து இருக்கிறதுலே ஹை. அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். போக போக டவுன் நீங்கள் பர்கூர் இறங்குனீங்க அப்படின்னா நார்மலான ஒரு கிளைமேட்டுக்கு வந்துடும். இந்த மணியாச்சி பள்ளத்துக்கு நம்ம இப்போ முழுசாக போக போகிறது கிடையாது. நீங்கள் இதை முழுசாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அந்த லிங்க் தரேன். நான் டூ வீலரில் போயிருப்பேன், அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இடது பக்கம் ஒரு கோவில் வரும். இந்த கோவிலுக்கெல்லாம் வீரப்பன் வந்து வணங்கிட்டு போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ரெண்டாவது உங்களுக்கு ஒரு கேள்விகள் வரலாம், 6000 சதுர கிலோமீட்டர் எப்படி பயணிக்கிறாங்க? திடீர்னு கோயம்புத்தூர் வாளையாறு போகிறாங்க, ஊட்டி வராங்க, டெங்குமரடா போகிறாங்க, அந்த பக்கம் சாம்ராஜ் நகர் போகிறாங்க, இந்த பக்கம் வந்து ஒகேனக்கல் போகிறாங்க. எப்படி இது சுலபமாகுது அப்படின்னா, யானைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழித்தடம் இருக்கும். மான் போகிறது, கரடி போகிறது, இந்த மாதிரி வெவ்வேறு வழித்தடங்கள் இருக்கும். அதில் தான் போக முடியுமே தவிர, அல்லது பழங்குடி மக்கள் நடக்கிற ஒத்தடி பாதையாக இருக்கட்டும், அப்படி தான் போக முடியுமே தவிர புதுசாக பாதை அமைச்செல்லாம் பயணிக்க முடியாது இந்த காட்டில். நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கும்போதே டூ வீலரில் வந்து ஒரு நபர், யானை அங்கே இருக்குது போகாதீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு போங்கன்னு சொல்லிட்டு போனார். கொஞ்சம் பயந்துகிட்டே தான் போயிட்டுருந்தோம்.
மேலே ஒரு குளம் இருக்குது. இது கிராஸ் ஆச்சுன்னா அது அந்த அளவுக்கு ஆகிறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லை.
சரி.
அந்த பக்கம் தான் இருக்கும்.
சரி, ஓகே, சரிங்க.
யானை பயமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்பி மறுபடியும் தாமரைக்கரை வழியாக வந்து ஊருக்குள்ளே போயிட்டு ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போனோம். இதுதான் அந்த தாமரைக்கரை ஊர். இங்கிருந்து இந்த இடது பக்கம் ஒரு ரோடு போகும் பாருங்கள், அதுதான் வந்து இந்த ஈரட்டி, அந்த கந்தவேலுவோட ஊர். கிளைமேட் இங்கே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கீழே போக போக பர்கூர் போயிட்டால், பர்கூரும் தமிழ்நாடு தான், அதுக்கப்புறம் தான் கர்நாடகா வரும். அங்கே போகும்போது கொஞ்சம் சூடு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு ரெகுலராக வீடியோ போட்டுட்ருந்தேன். இடையில கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போடாமல் இருந்திருப்பேன். கொஞ்சம் பிஸி, அதனால் போட முடியல. அப்பப்போ வீடியோ வரும். ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த வீரப்பனோட அந்த சகப்பு சட்டை, சகப்பு மோட்டார் பைக்கு, சகப்பு கொடி, அந்த எபிசோட் நடந்தது இந்த ரோடு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.